காஞ்சி நகரை போன்ற பாதுகாப்பற்ற நகரம் வேறு இருக்க முடியாது. கோட்டைக்கு வெளியில கிராமங்கள்ல இருக்க வேண்டிய நீங்க தான் அதிகமான கஷ்ட நஷ்டங்களுக்கு உள்ளாகும்படி இருக்கும். கோட்டையை கைப்பற்ற முயன்ற புலிகேசி தோல்வி அடையும் போது மகேந்திரர் உடனே இடி முழக்கம் போன்ற குரல்ல, பொழுது விடியறதுக்குள்ள இன்னும் ஒரு முக்கியமான காரியம் நான் செய்ய வேண்டியிருக்கு. சபா மண்டபத்தில் ஏற்பட்ட கிளர்ச்சி ஒருவாறு அடங்கி சற்று அமைதி ஏற்பட்டதும் மகேந்திர பல்லவர் மேலும் தொடர்ந்து சொன்னார். சபையோர்களே, நீங்க சொல்றபடி பல்லவ சாம்ராஜ்யம் என் ஒருவனையே நம்பி இருக்கிறதா நான் ஒத்துக்கல. இதோ என்னுடைய வீரமகன் மாமல்லன் பல்லவர் குலப்பெருமையை நிலைநாட்டுறதுக்கு இருக்கான். ஆனாலும் வாதாபி மன்னனை நான் அவனோட படை வீட்டில் சந்திச்சது வெறும் சாகசத்துக்காக இல்லை. புலிகேசியை நான் நேரில் பார்த்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை எல்லாம் பெரும் கலக்கத்துக்கு ஆளாக்கிய நாகநந்தி அடிகள் 9 மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய கோட்டை தளபதி கிட்ட ஒரு ஓலையை கொடுத்து புலிகேசிக்கு அனுப்பியிருந்தார். ஆயனர்கிட்ட சிற்பக்கலை கற்க வந்திருந்த இந்த வீர வாலிபர் அந்த ஓலையில உள்ள செய்தி இன்னதுனே அறியாம எடுத்துட்டு போனாரு. வழியில இவர்கிட்ட இருந்து அந்த ஓலையை நான் வாங்கிட்டு புலிகேசியுடைய கூடாரத்துக்கு போனேன். ஆனா நான் புலிகேசி கிட்ட கொடுத்தது நாகநந்தியுடைய ஓலை இல்லை, நான் மாத்தி எழுதின ஓலையத்தான் கொடுத்தேன். அதன் பயனாகவோ நம்முடைய வீர சேனாதிபதி கலிப்பகையாருடைய போர் திறமை காரணமாகவும் தான் வாதாபி சைனியத்தை வடபெண்ணை கரையில 8 மாசத்துக்கு மேல நிறுத்தி வைக்க முடிஞ்சதுன்னு சொன்னாரு. பிரபு, நாகநந்தியின் ஓலையில என்ன எழுதி இருந்ததோ அப்படின்னு முதல் மந்திரி சாரங்கதேவர் கேட்டாரு. காஞ்சி நகரை போன்ற பாதுகாப்பற்ற நகரம் வேறு இருக்க முடியாதுன்னு, வாதாபி சைனியம் வழியில எங்கேயுமே தங்காம நேரா காஞ்சிக்கு வந்து சேர வேணும்னு, 3 நாள்ல காஞ்சியை பிடிச்சிடலாம்னு எழுதியிருந்துச்சு அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னார். சபையோட நாலா பக்கங்களில் இருந்தும் அப்ப கோப கர்ஜனை முழக்கங்கள் ஒருமிக்க எழுந்து ஒலி செஞ்சுது. சக்கரவர்த்தி கையமர்த்தி சொன்னாரு, நாகநந்தி அந்த சமயம் எழுதியிருந்தது முற்றும் உண்மைதான். அப்ப வாதாபியுடைய பெரும் சைனியம் நேரா காஞ்சிக்கு வந்திருந்தா 3 நாளைக்கு மேல நம்ம எதிர்த்து நின்று இருக்கவே முடியாது. சளுக்கருடைய 15,000 போர் யானைகள்ல ஒரு 15 யானைகள் நம்முடைய கோட்டை கதவுகளையெல்லாம் தகர்த்தெறிஞ்சிருக்கும். அப்ப வைஜெயந்தி பட்டணத்துக்கு நேர்ந்த கதிதான் காஞ்சிக்கும் நேர்ந்திருக்கும். சபையோர்களே, கதம்ப குல மன்னர்கள் வாழையடி வாழையா வாழ்ந்து அரசு செலுத்திய வைஜெயந்தி பட்டணம் இருந்த இடத்துல இப்ப கரியும் சாம்பலும் மேடிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும் அல்லவா அப்படின்னு மகேந்திரர் கேட்டாரு.
சபையில மறுபடியும் வியப்பொலிகளும் இரக்க குரல்களும் எழுந்துச்சு. மகேந்திர பல்லவர் மீண்டும் தொடர்ந்து சொன்னார். இந்த காஞ்சி மாநகரம் உலகமுய்ய அவதரித்த புத்த பகவானுடைய காலத்திலிருந்து 1000 வருஷமா சீரும் சிறப்பும் பெற்று விளங்குது. கல்வியிற்கரையில்லாத காஞ்சி மாநகரம்னு நம்முடைய புலவர் பெருமான் திருநாவுக்கரசரால பாடப்பெற்ற இந்த திருநகருடைய புகழானது சீன தேசம், சாவகத்தீவு, யவனர் நாடு, ரோமாபுரி இந்த மாதிரியான தூர தூர தேசங்களிலெல்லாம் நெடுங்காலமா பரவியிருக்கு. இப்பேற்பட்ட நகரம் என்னுடைய காலத்துல அழிஞ்சுது அப்படிங்கிற அபகீர்த்தியை நான் அடைய விரும்பல. இந்த காஞ்சி நகரை பாதுகாப்பது தான் என்னுடைய முதல் கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுறதுக்கு நீங்க என் கூட ஒத்துழைப்பீங்களா அப்படின்னு கேட்டார். சக்கரவர்த்தி இப்படி கேட்டப்ப சபையினர் ஒரு முகமா அப்படியே அப்படியேன்னு கோஷித்தாங்க. சக்கரவர்த்தி மறுபடியும் கையமர்த்தி, இந்த யுத்தம் நேர்ந்ததுக்கு மூல காரணம் இன்னதுன்னு உங்களுக்கு தெரிவிச்சேன். இது என்னால நேர்ந்த யுத்தம், அதனால என்னோட போக்குல இதை நடத்தி முடிக்கிறதுக்கு உங்ககிட்ட அனுமதி கோரற அப்படின்னு சொன்னாரு. அப்படியே அப்படின்னு மறுபடியும் சபையில கோஷம் எழுந்துச்சு. இதுக்கப்புறமா மகேந்திரர் சபையில பின்வரிசையில இருந்த தென் பல்லவ நாட்டுடைய கோட்டை தலைவர்களை குறிப்பா பார்த்து, கோட்டைக்குள்ள இருக்க போகிற எங்களை காட்டிலும் கோட்டைக்கு வெளியில கிராமங்கள்ல இருக்க வேண்டிய நீங்க தான் அதிகமான கஷ்ட நஷ்டங்களுக்கு உள்ளாகும்படி இருக்கும். காஞ்சியை காப்பாத்துறதுக்காக எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக்கொள்ள நீங்க சித்தமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. சித்தம் சித்தம் அப்படின்னு கோட்டை தலைவர்கள் ஒரே குரல்ல முழங்குனாங்க. நாளைக்கு சூரியோதயத்துக்குள்ள வாதாபி சைனியம் நம்முடைய கோட்டையை நெருங்கிடும். அதுக்கு முன்னால நீங்க எல்லாரும் நகரத்தை விட்டு வெளியேறிடணும். அவங்க உங்களுடைய ஊருக்கு விரைந்து செல்லணும். காஞ்சி நகர் முற்றுகைக்கு உள்ளாகி இருக்கிறப்ப உங்களுக்கும் கோட்டைக்கும் உள்ளே இருக்கிற எங்களுக்கும் எவ்வித போக்குவரவும் இருக்காது. கோட்டையை கைப்பற்ற முயன்ற புலிகேசி தோல்வி அடையும் போது அவனுடைய கோபத்தை எல்லாம் சுற்றிலும் உள்ள நாட்டுப்புறங்கள் மீது காட்டுவான். அதுக்கெல்லாம் நீங்க ஆயத்தமா இருக்கணும். கோட்டை தலைவர்களே, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. காஞ்சியை காப்பாத்துறதுக்காக நீங்க சகல விதமான தியாகங்களுக்கும் சித்தமா இருக்கீங்களா? வாதாபி அரக்கர் படையினால நேரக்கூடிய கொடுமைகளை எல்லாம் பொறுத்துக்குவீங்களா? நாட்டுல கொடிய பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் பட்டினி கிடந்து மடிய நேர்ந்தாலும் நீங்க மனசு கலங்காம இருப்பீங்களா அப்படின்னு சக்கரவர்த்தி கம்பீரமான குரல்ல கேட்க செஞ்சிக்கோட்டை தலைவன் சடையப்ப சிங்கன் எழுந்து நின்னு சொன்னான். பல்லவேந்திரா, யோசிக்கிறதுக்கு ஒன்றுமில்லை. பல்லவ ராஜ்யத்துடைய மணி மகுடமா விளங்குறது காஞ்சி மாநகரம். காஞ்சி அழிஞ்சா அதுக்கப்புறமா யாரு உயிரோடு இருந்து என்ன பயன்? காஞ்சி நகரை காப்பாத்துறதுக்காக எந்த விதமான தியாகங்களை செய்யவும் நாங்க சித்தமா இருக்கோம். தங்களுடைய சித்தம் எதுவோ அதுபடி நடந்துக்கிறோம். நான் கூறியதுதான் இங்க இருக்கிற எல்லாருடைய அபிப்பிராயமும் அப்படின்னு சொன்னான். ஆம் ஆம் அப்படின்னு கோட்டை தலைவர்கள் எல்லாரும் ஏகமனதா ஆமோதித்தாங்க.
இந்த சமயத்துல சபா மண்டபத்துடைய வாசல் புறத்திலிருந்து தூதன் ஒருத்தன் வந்தான். அவன் சக்கரவர்த்தியை நெருங்கி பணிஞ்சிட்டு, கிழக்கு திசையில ஒரு பெரும் புழுதி படலம் தெரியுதுன்னு, கடல் புரண்டு வருவது போன்ற பெரும் முழக்கம் கேட்குதுன்னு தெரியப்படுத்தினான். மகேந்திரர் உடனே இடி முழக்கம் போன்ற குரல்ல, சபையோர்களே, வாதாபி சைனியம் வந்துருச்சு. நம்மள ஒவ்வொருவரும் தம்முடைய வீர சாகசங்களை காரியத்துல காட்ட வேண்டிய சமயமும் வந்துருச்சு. அமைச்சர்களே, மந்திரிகளே, இத்தோடு இன்று சபை கலையுது. நாளையிலிருந்து முற்றுகை நீடித்திருக்கிற வரையில ஒவ்வொரு நாள் இரவும் இரண்டாம் ஜாமத்துல இங்க மந்திராலோசனை சபை கூடும். இப்ப போய் அவங்கவுங்களுடைய காரியங்களை பாருங்க அப்படின்னு சொன்னதும் அமைச்சர்களும் மந்திரிமார்களும் துரிதமா வெளியேறினாங்க. கோட்டத்தலைவர்களே, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியினால ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன். அந்த வாக்குறுதியை மட்டும் நீங்க நிறைவேற்றி வைத்தா புலிகேசிய கட்டாயம் வென்று ஜெயக்கொடி நாட்டுவேன் அப்படின்னு சொல்லி தளபதி பரஞ்சோதியை பார்த்து, தளபதி, இவங்களை தெற்கு கோட்டை வாசலுக்கு அழைச்சிட்டு போங்க. இவங்க அகழியை தாண்டி போனதும் பாலத்தை உடைச்சி எரிஞ்சிடணும். மற்றபடி கோட்டை பாதுகாப்பு சம்பந்தமா நாம தீர்மானித்தபடி காரியங்கள் செய்யறீங்க இல்லையான்னு மகேந்திரர் கேட்டாரு. ஆம் பிரபு, தெற்கு வாசலை தவிர மற்ற 3 வாசல்களையும் முழுவதும் அடைத்தாகியாச்சு. பாலங்களையும் தகர்த்தாகியாச்சு. மதில் சுவரின் மேல வரிசையா 10,000 வீரர்கள் வேலும் கையுமா ஆயத்தமா இருக்காங்கன்னு சொன்னாரு தளபதி பரஞ்சோதி. பரஞ்சோதியும் கோட்டை தலைவர்களும் போனதுக்கு அப்புறமா சபா மண்டபத்துல சக்கரவர்த்தியும் மாமல்லரும் மட்டும் தனித்திருந்தாங்க. மாமல்லருடைய முகம் உற்சாகம் இல்லாம வாட்டமுற்று இருந்துச்சு. சக்கரவர்த்தி மாமல்லருக்கு பக்கத்துல போய் அவருடைய தோள் மேல கைய வச்சு, மாமல்லா, இந்த யுத்தத்தை என் போக்கிலேயே நடத்த எனக்கு நீயும் அனுமதி கொடுக்கிறாய் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அப்பா, என்ன ஏன் கேட்குறீங்க? உங்களுடைய விருப்பம் எதுவோ அதுவே எனக்கு சம்மதம்னு மாமல்லர் சொன்னாரு. சந்தோஷம் குமாரா. அரண்மனைக்கு போய் உன் தாயார்கிட்ட நான் பத்திரமா வந்து சேர்ந்து விட்டதை சொல்லு. பொழுது விடியறதுக்குள்ள இன்னும் ஒரு முக்கியமான காரியம் நான் செய்ய வேண்டியிருக்கு. அதையும் முடிச்சுட்டு அரண்மனைக்கு வந்து சேரற அப்படின்னு சொன்னாரு. மாமல்லர் அந்த புறத்தை நோக்கி போனாரு. சக்கரவர்த்தியோ அரண்மனை வாசல்ல ஆயத்தமா நின்ன குதிரை மீது ஏறி ராஜவிகாரத்தை நோக்கி விரைந்தாரு.